Welcome to AK kitchen. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்பவுமே ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கக்கூடிய ஒரு முருங்கைக்கீரை பவுட்ரு தான் பார்க்க போகிறோம். முருங்கைக்கீரையை பொறுத்த வரைக்கும் ரொம்பவுமே எல்லா நோய்களுக்குமே அதில் மருந்து இருக்குது. அதனால் கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். முருங்கைக்கீரை கிடைக்கும் போதெல்லாம் நான் நிழலில் நல்லா காய வச்சு எடுத்துக்கிட்டேன். அப்புறம் நம்ம அரைக்க போகிற அன்னைக்கு மட்டும் நம்ம வெயிலில் வச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் அது நல்ல ஒரு கிறிஸ்பியாக இருக்கும், நல்லா அரைப்பட்டு வரும். இப்போ கருவேப்பிலையும் நான் அதே மாதிரி காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். முருங்கைக்கீரையும் காய வச்சது ரெண்டையும் சேர்த்து நம்ம இதை பவுட்ரு பண்ணிவிட்டு வந்துடலாம். இப்போ இது பவுட்ரு பண்ணியாச்சு. ஒரு பிளேட்டில் இதை மாற்றிக்கோங்க. இப்போ இன்னொரு பேனில் ஒரு கப் அளவுக்கு நான் வேர்க்கடலை எடுத்துக்கிறேன். நீங்கள் எந்த கப்பில் வந்து அளவு எடுக்கிறீங்களோ அதே கப்பில் வந்து மற்ற பொருள்களையும் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கப் அளவுக்கு பொரிக்கடலை, ஒரு கப் அளவுக்கு பாசிப்பயறு, ஒரு கப் கருப்பு உளுந்து, ஒரு கப் வந்து கடலைப்பருப்பு, ஒரு கப் வெள்ளை உளுந்து, இதெல்லாம் சேர்த்துட்டு நம்ம நல்லா வறுத்துக்கிறலாம். எதுவுமே கருகிடக்கூடாது. அதனால் பொறுமையாக அடுப்பை வந்து நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு பொறுமையாக வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இது நல்லா வறுபட்டுருச்சு. அதே பேனில் ஒரு கப் அளவுக்கு நான் கருப்பு எள்ளு சேர்த்துக்கிறேன். இதுவும் நல்லா பொரியட்டும். ஏன்னா அதோடு சேர்த்து நம்ம வறுத்தோம்னா அவங்களுக்கு கரிஞ்சிடும். அதனால் இதை தனியாக வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா பொரியிற சவுண்டு வரும். இப்போ அதே பேனில் 10லேருந்து 20 அளவுக்கு நான் மிளகாய் வத்தல் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரம் எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் மிக்சி ஜாரில் மாற்றிட்டு நம்ம அரைச்சி எடுத்துடலாம். இப்போ இந்த பவுடர்லேயே நம்ம வந்து கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கிறேன். 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பவுடர் சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் பல்ஸ் மோடு விட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்து வச்சுருந்த கீரை பவுடரோடு இதையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இட்லி தோசை கூடயும் இது ரொம்பவுமே நல்லாயிருக்கும். சூடான சாதத்தில் நெய் சேர்த்து இதை வந்து நம்ம பவுடரை மிக்ஸ் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து நல்லா சாப்பிடுவாங்க. ஏன்னா கீரையாக கொடுக்கும்போது முருங்கைக்கீரை எந்த குழந்தையும் விரும்பி சாப்பிடாது. இந்த மாதிரி பண்ணும்போது அவங்களுக்கு வந்து ரொம்பவுமே ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டை கொடுத்தோன்ற திருப்தி நமக்கும் இருக்கும். ஏர்டைட் பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். நீங்கள் ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இது 1 மந்த் வரைக்கும் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். தோசை ஊற்றி அது மேலே நீங்கள் இந்த பொடியை போட்டு பொடி தோசையாகவும் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். எவ்வளோ நெய் வேணுமோ நெய் சேர்த்துட்டு நீங்கள் கொடுக்கும்போது அவங்களுக்கு அவ்வளோ ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். 100 வியாதிகளுக்கு மேலே இதில் மருத்துவ குணம் உள்ள ஒரு கீரை பொடி தான் நம்ம இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான் பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். அதே சமயம் எல்லாருக்குமே இது யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்குன்றதும் நான் நம்புகிறேன். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அவ்வளோதான், சூப்பரான முருங்கைக்கீரை பொடி தோசை ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.